சவுதி அரேபியாவில் கோலாகல ரோட் ஷோவின் முன்னோட்ட நிகழ்ச்சி. உலக தமிழ் தொழிலதிபர்கள் திறனாளர்களை இணைக்கும் பாலம். தி ரைஸ் எழுமின் அமைப்பு இணைந்து ஏற்பாடு. அனைத்துலக தமிழ் பொறியாளர்கள் மாமன்றம் சவுதி அரேபியா மற்றும் தி ரைஸ் எழுமின் அமைப்பு இணைந்து பதினைந்தாவது Global Summit of Tamil Entrepreneurs Professionals Penang two thousand twenty five road show, B to B business networking மற்றும் விமன் சாப்டர் பிரம்மாண்ட தொடக்க விழா கோலாகலமாக நடைபெற்றது. சவுதி அரேபியாவின் தமாம் பேலஸ் நட்சத்திர விடுதியில் ஜூலை பதினோராம் தேதி அன்று நடைபெற்ற இந்த தொடக்க விழாவை ஜிடிஇஎஃப் சவுதி அரேபியா அத்தியாயத்தின் தலைவர் முகமது நூஹ் தலைமையில் தி ரைஸ் மற்றும் ஜிடிஇஎஃப் நிறுவனர் அறிவியல் குரு டாக்டர் ஜெகத் காஸ்பர் ராஜ் ஆகியோரின் வழிகாட்டுதலில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. மாலை நேரத்தில் தமிழ்தாய் வாழ்த்துடன் நிகழ்ச்சி தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து ஆழமான திருக்குறள் பாராயணம் ஊக்கமளிக்கும் மற்றும் கலாச்சார ரீதியாக வேரூன்றிய நிகழ்வுக்கான தொனியை அமைத்தது. சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட தமிழ் உயர்தர தலைவர்கள், பெண் தொழில் முனைவோர் மற்றும் புதிய தலைமுறை முன்னேறும் தொழிலதிபர்கள் உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சவுதி அரேபியாவின் தமிழ் தொழில்துறை சமூகத்தின் பன்மை மற்றும் புத்துணர்வை வெளிப்படுத்தினர். உலக தமிழ் ஒற்றுமையை வளர்ப்பதிலும் தொழில்துறைகளுக்கும் இன்றைய தலைமுறைகளுக்கும் இடையே பாலம் கட்டுவதிலும் இந்த முயற்சிகள் பெரிதும் துணை நிற்கும் என நம்பப்படுகிறது. இந்த கூட்டமானது தமிழ் தலைவர்கள், பொறியாளர்கள் இணைவதற்கும் அவர்களின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்கும் தொழில்முறை உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் ஒரு தளத்தை வழங்கியதாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்தனர். நிகழ்வின் தடையற்ற ஏற்பாடு மற்றும் நட்புறவில் தமிழர்களை கொண்டாடுவதற்காக அளித்த வாய்ப்பிற்காக பங்கேற்பாளர்கள் அனைவரும் வெகுவாக பாராட்டினர். தமிழ் பொறியாளர்களை மேம்படுத்துவதிலும் பிராந்தியத்தில் சமூக உணர்வை வளர்ப்பதிலும் ஜிடிஇஎஃப் சவுதி அரேபியா அத்தியாயம் தொடர்ந்து முக்கிய பங்கு வகித்து வருகிறது. ஜிடிஇஎஃப் அத்தியாய தலைவர் முகமது நூஃப் மற்றும் அவரது குழுவினரால் இந்த நிகழ்வு சிறப்பாக ஒழுங்கமைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியானது முத்துக்குமரனின் வரவேற்புரையுடன் தொடங்கியது. டாக்டர் ஜெகத் காஸ்பர் ராஜ், சரவணன் சின்னப்பன் மற்றும் தி ரைஸ் குளோபல் குழுவைச் சேர்ந்த கோனேஷ் ஆகியோர் இணைந்து ரோட் ஷோ விளக்க காட்சியை நடத்தினர். தலைமை விருந்தினர் நஜீப் அல் நயீம் என்பவர் சவுதி அரேபியாவில் தற்போதைய வணிக சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் குறித்து வெளிச்சம் போட்டு காட்டி தமிழ் தொழில் முனைவோர் சமூகத்துடன் ஆழமான நுண்ணறிவுகளை பகிர்ந்து கொண்டு சக்தி வாய்ந்த முக்கிய உரையை நிகழ்த்தினார். இதேபோன்று ஜாஸ்மின் பர்வீன் மற்றும் அவரது துடிப்பான குழுவின் தலைமையில் ஜிடிஇஎஃப் கேஎஸ்ஏ மகளிர் அத்தியாயம் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்ட பெருமையான தருணம் என தெரிவித்தார்.
தமிழ் வணிக வாய்ப்புகள் மற்றும் சவால்கள் குறித்து பவர் பேனலின் யுனுஸ் கான் குழு உறுப்பினர்களின் மதிப்புமிக்க பங்களிப்புடன் முகமது அர்ஷப், மோகன்தாஸ், அப்துல் பஷீத், அர்ஜுன் அதியமான், ஜிடிஇஎஃப் கேஎஸ்ஏ தலைவர் முகமது நூஃப் அத்தியாயத்தின் தொலைநோக்கு, நோக்கம், உறுப்பினர் சலுகைகள் மற்றும் மைல்கற்களை வழங்கினர். இதேபோன்று நந்தகுமாரின் சிறப்புரை பிராந்தியம் முழுவதும் உள்ள தமிழர்களுக்கான தொழில் மற்றும் திறன் மேம்பாட்டை வலியுறுத்தியது. நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த radar development and co Arshad, S K S குழுமம் அன்பு மற்றும் அப்துல் பஷீத், டிலாக் அவினாஷ் மற்றும் முத்து, ஒய்ஏஜே உமாசங்கர், எர்ன்ஃபேக் நஸ்ருதீன் மற்றும் சிவபிரகாஷ், M N C Ashraf, J C M C Abdul Samad, Al Rajeev power solutions Abdul Hakeem ஆகியோருக்கு விருந்தினர் குழு உறுப்பினர்கள் மற்றும் எக்ஸ்காம் உறுப்பினர்கள் சார்பில் பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியை முன்னெடுத்து அனைவரின் முயற்சிகளையும் பாராட்டி அப்துல் சமத் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். இது ஆழமான இணைப்புகள் மற்றும் எதிர்கால ஒத்துழைப்புகளுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிய எக்ஸ்காமுக்கு சிறப்பு நன்றி வழங்கப்பட்டது. அப்துல் சமத், கார்த்திக் முருகன், முத்துக்குமரன், ஹக்கீம், ஜியா, அர்ஷப் அலி, யுனூஸ், தௌஃபிக் மற்றும் நவீத் அனைவருக்கும் நிகழ்ச்சியின் சார்பில் நன்றி கலந்த பாராட்டுகள் வழங்கப்பட்டது.